மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள் நீராட போதோவேர் போதுமே நோ நேரிழையீர் நீராட போதோவேர் போதுமே நோ நேரிழி சீர்மர்காய்பாடே செல்வ சிறுமே சீர் மல்குமாய் பாடி செல்வ செல்வச்சிறுமே கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதையளஞ்சிங்கம் ஏறார்ந்த கண்ணி சோத இளஞ்சிங்கம் கார்மேனி கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நாமக்கே பரை தருவான் நாராயணனே நாமக்கே பறை தருவான் பாரோ പടിന്തേലോരം ബാവായ പാർവോർ പൂകഴ പടിന്തേലോരം ബാവാ